இல்ல சார், அதே தங்கம் தென்னரசு கேள்வி கேட்டிருக்காரு, வீடு கட்டும் திட்டங்களுக்கு எதுக்கு பிரதமர் மோடியோட பெயர் வைக்கணும்?
அப்படி பிரதமர் மோடி, பிரதமர் திட்டம் தான் இருக்குமே தவிர பிரதமர் மோடி திட்டம் இருக்காது, சரிங்களா? ஆனா இவங்களதுல தீபாவளி பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லல யாரு? ஏன்னா அது வந்து மூட நம்பிக்கை. ஓணம் பண்டிகை எப்படி சொல்றாரு? ஓணம் பண்டிகை வாமன அவதாரம்.
உதயநிதியுமே வந்து தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாரு சார், நம்பிக்கை இருப்பவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி.
ஆமா, அது இல்லைங்க, நம்பிக்கை இருப்பவருக்கு வாழ்த்துக்கள்னாலே பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்க யாரு?
KN Nehru அவர்கள் சொல்றாரு, இந்த மெட்ரோனாலதான் வந்து மழைநீர் எங்கேயும் வந்து வடிய மாட்டேங்குதுன்னு சொல்றாரு.
இல்ல, மெட்ரோக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு?
அவர் தான் சார் சொல்றாரு.
அதுதான் அதை அவர் சிந்திக்கணும். அதாவது அதை அவர் சொன்னா நம்புறதுக்கு நம்ம ஒன்றும் முட்டாள் கிடையாது. இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அந்த மழைநீர் தண்ணி போகணுங்கிறதுக்காக ரேஸ் கோர்ஸ்ல மிகப்பெரிய அளவுல பள்ளத்தை தோண்டி வச்சிருக்காங்க. அந்த தண்ணியை வந்து அங்க போய் சேர்க்கறதுக்கு. அண்ணாமலை ஒருத்தன் பேசுறான் மதுரையில, டே அண்ணாமலை அப்படி இந்த அளவுக்கு தான் நீ மரியாதை கொடுத்து வளர்த்திருக்கிற உன்னுடைய கட்சி நிர்வாகிகளை.
இல்ல அவர் சொல்லியிருந்தாரு செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
செருப்பால் அடிப்ப, பிரதமர் காரை நான் மறிப்பேன். அடுத்து நீ பிரதமர் மேல கையை வச்சுட்டு அண்ணாமலை மேல கையை வச்சுட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள உன்னுடைய திருமாவளவன் நுழைஞ்சிருவாரா உள்ள?
இல்ல சவால் விடுறீங்களா?
ஆமா, அவங்க வீட்டுல சவாலு. திமுக விடுதலை சிறுத்தைகளை கூப்பிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க, திருமாவளவன் இதோட நிறுத்திங்க, நீங்க உங்களால கெட்ட பேர் ஆகுது இந்த ஆட்சிக்கு, ஜெயிக்க வேண்டிய நிலைமையில கூட தோக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்க வந்துருவோம் போல் இருக்கு. ஏன்னா உன் ஜாதிக்காரனே நீ அடிக்கிற. நேற்று வேலூர்ல கார்த்தியாயினி பொதுச் செயலாளர் அவங்க போயிருக்கிறாங்க, எஸ்என்யோடைய மாநில தலைவர் வந்து சம்பத்ராஜன் போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொடியை கிழிச்சு இருக்கிறாங்க, பேனரை கிழிச்சு இருக்கிறாங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் மேடம்.
சட்டப்பேரவை 4 நாட்கள் நடந்தது. ஆனா இந்த GST பத்தி பேசும்பொழுது தங்கம் தென்னரசு ஒரு 10 கேள்விகள் கேட்டிருந்தாரு. தமிழக முதல்வர் வந்து மக்களின் மனதில் இருந்து நான் கேள்விகளை கேட்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை வச்சிருக்காரு. அதுல முதல் கேள்வி என்ன அப்படின்னா, பாஜகவின் கூட்டணிக்குள் ஊழல்வாதிகள் வந்தால் வாஷிங் மிஷினில் வெளுப்பது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சிருக்காருங்க சார். இதை நீங்க இந்த கேள்வி எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து அவர் கண்ணாடியை பார்த்து அவரே அவர் கேட்டுக்கணும். ஏன்னா இவர்கள் ஊழல்வாதின்னு சொல்லிட்டு யாரையுமே நாங்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டு அவங்களை எங்கள் கூட்டணியில் நாங்கள் இது வரைக்கும் யாரையும் சேர்த்துக்கல. அது நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஆனால் இவர் ஊழல்வாதி, இவர் ஊழலுக்கு பேர் போனவர், இவரால் தான் வந்துட்டு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஊழலே உருவாகுதுன்னு சொன்னவர் யாரை குறிப்பிட்டு சொன்னாருன்னா செந்தில் பாலாஜி, கரூர் தொகுதியுடைய இப்போதைய அரசன் அவர் தான். கரூர் தொகுதி அவர் தான் அரசர். அந்த அரசரை நீங்கள் உள்ள வச்சுக்கிட்டு, அந்த அரசரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, செந்தில் பாலாஜியை பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு மு க ஸ்டாலின் பேசுறாரு சொன்னா, முதல்ல மு க ஸ்டாலின் உங்க முதுக பாருங்க. நீங்க ஒரு ஊழல்வாதியை வச்சுக்கொண்டு இவர் மட்டுமல்ல, இன்னைக்கு ஹைகோர்ட்ல பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 6-7 அமைச்சர்கள் மேல அதிகமான வருமானம் சேர்த்தார்கள், வருமானத்தை விட சொத்து மதிப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி வழக்கை எடுத்திருக்கிறாங்க. அதுல 6 பேர் உள்ள போக போறாங்க. அப்ப அந்த 6 பேர் யாரு? அப்ப எந்த மிஷின்ல போட்டு நீங்க வெளுத்தீங்க அவங்கள? கூவாத்துல போட்டு வெளுத்து எடுத்தீங்களா அவங்கள? எதுல போட்டு வெளுத்து எடுத்தீங்க? உங்க கூட இருக்கிறவங்க அமைச்சர்ல 32 அமைச்சர்ல 30 அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, ஊழல் வழக்கு இருக்கு. என்னமோ யோகிய சிகாமணி மாதிரி பேசுறீங்க. உங்க கட்சியில ஒருத்தர் கூட என்னமோ, அதாவது ஊழலுக்காக
ஒருத்தர் கூடனா ஒரே நிமிஷம் சார், ஒருத்தர் கூடனா அப்படின்னா பாஜகவிலேயே ஊழல்வாதிகள் இருக்காங்களா?
நான் என்ன கேட்கறேன், இந்த 11 வருஷத்துல ஒரே ஒரு ஊழல் பண்ணாங்கன்னு ஒரு அமைச்சர் மேல சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்கா? எந்த குற்றச்சாட்டு, எந்த அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு சொல்லுங்க, இருந்தா காட்ட சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த பாஜகவுல கேக்குறீங்க.
கிடையாது. ஆமா, பாஜக எந்த அமைச்சர் மேல இருக்கு? எந்த அமைச்சர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது. ஆனா உங்ககிட்ட இருக்கிற 32 அமைச்சர், 32 அமைச்சர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அது இல்லாம வந்துட்டு ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசு இந்த அரசு. அதுவும் இல்லாம ஊழலுக்காக பதவி பறிக்கப்பட்ட அமைச்சர் உங்ககிட்ட தான் இருக்கிறாங்க, எங்க கிட்ட கிடையாது. பொன்முடிய கீழ்கோர்ட்ல வந்து தண்டனை கொடுத்தாங்க. உடனே அவரு அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணார், எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணாரு. திரும்ப இப்போ செந்தில் பாலாஜிக்கு அதே தான் நடந்தது. ஊழல் குற்றச்சாட்டுல அந்த ஊழல் குற்றச்சாட்டு திமுக அரசு வைத்த ஊழல் குற்றச்சாட்டு, அதிமுக வைக்கல, பாஜக வைக்கல, திமுக தான் அவர் மேல வழக்கு போட்டாங்க. என்ன வழக்கு? இவரு போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் ஏமாத்திட்டாருன்னு வழக்கு போட்டது திமுக அரசு. இந்த மு க ஸ்டாலின் தான் வழக்கு போட்டாரு. அப்படி இருக்கும்போது இப்ப அவரையும் ஒரு உத்தமன்னு சொன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப இவரு வந்து எதுல போட்டு வெளுத்து எடுத்தாரு? அவரை ஆசிட்டு போட்டு வெளுத்து எடுத்தாரா? எதுல போட்டு வெளுத்து எடுத்தாரு?
இல்ல, திமுகவுக்கு உள்ள போனா இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போனா கண்டிப்பா வந்து அப்படிதான் சொல்ல வராருன்னு நினைக்கிறேன்.
உத்தமர்கள் ஆயிடுவாங்க. அதான் ஆமா. இப்போ இந்த கட்சியில இருந்து இப்போ அதிமுக இருக்கும் போது போன நிறைய பேர் சொல்றேன், கண்ணப்பன்ல இருந்து முத்துசாமியில இருந்து SSR ராஜேந்திரன்ல இருந்து எல்லாருமேலுமே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அவங்களாம் திமுகவுக்கு போனதுக்கு அப்புறம் தான் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் பெரிதாக்கப்படுகிறது. ஏன்னா அவங்க ஊழல் புரிஞ்சிருக்கிறாங்க. திமுக போனதுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய ஊழலே அவங்க பண்ணிருக்காங்க. ஏன்னா அதிமுக இருந்த வரைக்கும் சரி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் சரி, பெரிய ஊழல் குற்றச்சாட்டுல அவங்க மேல எதுவுமே கிடையாது. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு எப்போ வந்ததோ அன்னில இருந்து தான் இவங்களுக்கு சொத்து குவிப்பு வழக்கு எல்லா வழக்குமே இவங்க மேல பாய்கிறது, எல்லாமே இன்னைக்கு நடக்குதுன்னு சொன்னாக்கா ஏன்னா அவங்க அந்த ஊழல் பண்ணிருக்கிறாங்க. ஊழல் செய்ததின் விளைவாகத்தான் இன்னைக்கு அதுக்கான தண்டனை இன்னைக்கு திமுக அனுபவிச்சு கொண்டிருக்கு.
கண்டிப்பா
அதனால உத்தம சிகாமணி மாதிரி ஸ்டாலின் பேசக்கூடாது.
கண்டிப்பா சார். அப்புறம் இன்னொரு கேள்வி வந்து தமிழக முதல்வர் வச்சிருக்காரு. நாட்டின் முக்கியமான திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடுவது என்ன மாதிரியான ஆணவம்னு கேட்டிருக்காரு சார்.
அதாவது எப்படி நீங்கள் உங்களோட தந்தை பெயரை அனைத்து விஷயத்திற்கும் உங்க தந்தை பெயரை வைக்கிறீங்க. தமிழ்நாட்டுல சுதந்திர போராட்ட தியாகிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? நல்லது செய்த விஞ்ஞானிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பேர்லாம் வைக்காம உங்களோட தந்தை பேர் ஊழல்வாதியோட பேர் மட்டும் ஏன் வைக்கிறீங்க?
இல்ல சார், அதே தங்கம் தென்னரசு கேள்வி கேட்டிருக்காரு.
அப்படி
வீடு கட்டும் திட்டங்களுக்கு எதுக்கு பிரதமர் மோடியோட பெயர் வைக்கிறீங்க?
பிரதமர் மோடி, பிரதமர் திட்டம் தான் இருக்குமே தவிர பிரதமர் மோடி திட்டம் இருக்காது, சரிங்களா? ஆனா இவங்களதுல கலைஞர் காப்பீடு திட்டம், கலைஞர் வீடு கட்ட திட்டம் எல்லாம் இவங்க அப்பன் பேர்ல தானே இருக்கு, ஊழல்வாதியோட பேர்ல தாங்க இருக்கு. பிரதமர் என்பது ஒரு பதவி, மோடி என்பது பெயர். அதுல வந்து மோடி என்ற எந்த ஒரு திட்டத்திலும் மோடி என்ற பெயர் வராது.
மத்திய அரசோட திட்டங்களை பிரதமர் திட்டம்னு வருமே தவிர பிரதமர் மோடி திட்டம் எதுவுமே வராது. ஆனா இங்க கலைஞர் திட்டம் எல்லாமே கலைஞர் திட்டம் தான். எல்லாமே நூலகத்துக்கு கலைஞர் பேரை வைக்கிறீங்க, உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு கலைஞர் பேரை வைக்கிறீங்க, பூங்காக்கும் கலைஞர் பேரை வைக்கிறீங்க, எல்லாத்துக்குமே நீங்க கலைஞர் பேரை வைக்கிறீங்க. கலைஞர் உத்தமரா? ஊழல்வாதி கிடையாதா? அது மட்டும் இல்லாம இப்ப மட்டும் தான் சமஸ்கிருதத்துல பேர் வைக்கிறாங்களா? இதுக்கு முன்னாடி வைக்கலையா? இப்ப மட்டும் தான் இந்தியில பேர் வைக்கிறாங்களா? இதுக்கு முன்னாடி வைக்கலையா? இங்க இருந்து போனாரு உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டு தேர்தலில் பேச நம்ம ஸ்டாலின் போய் நின்னாங்க பேசினாரு, எந்த மொழியில பேசினாரு? அதே போல உங்களுக்கு மேற்கு வங்கத்துல போய் பேசினாரு, எந்த மொழியில பேசினாரு? பீகார் போனார், இப்ப எந்த மொழியில பேசினாரு? அப்போ இங்க இருந்து போகும்போதெல்லாம் மட்டும் நீங்க ஹிந்தி, மராத்தி எல்லா மொழியும் பேசுவீங்க. தமிழ்நாட்டில் இருக்கும்போது மட்டும் இந்திய புறக்கணிப்பு. அப்ப காங்கிரஸ் ஒரு கூட்டணி வைக்காதீங்க. காங்கிரஸ் ஒரு இந்திக்கார கட்சி தானே, அதோட தலைவர் யாரு? அவர் ஒரு இந்திக்காரர் தானே.
அப்படின்னா தமிழக முதல்வருக்கு ஹிந்தி தெரியுமா?
ஆமா, இந்தி அங்க போய் படிக்கிறாருங்க. அவர் யாரும் எழுதி கொடுக்குறாங்க, அதை பார்த்து படிக்கிறாரு. ஏன் அங்க தமிழ்ல பேச வேண்டியதானே? நீங்க ஏன் ஹிந்தியில பேசுறீங்க? பிரதமரே இங்க வந்தா தமிழ்ல பேசுறாரு, நீங்க இங்க இருந்து அங்க போனா என்ன பேசணும்?
ஏன் பேசக்கூடாது? இது வந்து ஹிந்திங்கிறது வந்து அலுவல் மொழி இல்லையா? ஒரு அலுவலகத்தினுடைய மொழி அது.
ஆமா,
ஆபீஸ்ல நம்ம வந்து கட்டாயமா பேசக்கூடிய பயன்படுத்தக்கூடிய மொழி, அப்ப பேசலாமே.
இல்ல இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டுல இந்தியாவுல அதிகபட்சமான பேர் பேசுற மொழி இந்தி மொழி. இந்தி மொழியைத்தான் அதிகபட்சமான பேர் பேசுறாங்க. அப்ப மெஜாரிட்டியான ஒரு மொழி எது இருக்கோ அந்த மெஜாரிட்டியான மொழிக்கு தேவையானவற்றுக்கு அந்த பேர் வைப்பது சகஜம். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 60 லட்சம் வடநாட்டினர் தமிழ்நாட்டில் வேலை செய்யறாங்க. அதே போல தமிழ்ல இருந்து நிறைய பேருக்கு வடநாட்டிலையும் வேலை செய்யறாங்க. அப்போ இந்தின்றது ஒரு காமன் மொழி. இங்கிலீஷ் எப்படி ஒரு காமன் மொழியோ அது மாதிரி இந்திக்கு ஒரு காமன் மொழி. அந்த காமன் மொழியில பேர் வைக்கிறது என்ன தப்பு இருக்கு? இன்னைக்கு இங்க இருந்து நிறைய பேருக்கு அரசாங்க ஊழியர்கள் அங்க வேலை செய்யறாங்க, அங்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இங்க வேலை செய்யறாங்க. அப்போ இது ஒரு அரசாங்க மொழி, ஒரு அலுவல் மொழியை கத்துக்கிறதுலயோ இல்ல வந்து அந்த பேர் வைக்கிறதுலயோ தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உலக மூத்த மொழிகள்ல உலகின் மிக பழமையான மொழிகள் ரெண்டு மொழி தான். அந்த ரெண்டு மொழியுமே இந்தியாவில் இருக்கு. ஒன்னு சமஸ்கிருதம், இன்னொன்று தமிழ். அப்போ சமஸ்கிருதம் நீங்க தமிழை வந்து தூக்கி பிடிக்கும் போது சமஸ்கிருதத்தை தூக்கி பிடிக்கிறது என்ன தப்பு இருக்கு? இரண்டு மொழியுமே நான் என்ன கேட்கிறேன், சமஸ்கிருதம் வந்தேரி மொழி என்றால் தமிழ் மட்டும் என்ன? நீங்க தான் சொல்றீங்க இந்தியா என்பது ஒருங்கிணைந்த பகுதியே கிடையாது, அது தனித்தனி மாநிலங்களாக இருந்தது. அதுக்கப்புறம் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்த பிறகு அந்த ஒருங்கிணைந்த மாகாணங்களை ஒன்றாக்கினார்னு சொல்றீங்க. அப்போ எல்லாமே ஒன்றாகும் போது இது ஒருங்கிணைந்த நாடாக உருவாகுது. அப்போ ஒருங்கிணைந்த நாடாக உருவாகிறதுக்கு முன்னாடி தமிழ் வேற மொழி தானே, அந்நிய மொழி தானே. சமஸ்கிருதம் அந்நிய மொழி, இந்திய அந்நிய மொழி, மராட்டி அந்நிய மொழி. அப்போ ஒரு ஒருங்கிணைந்த இந்தியா என்று உருவாகும் போது அனைத்து மொழியுமே இந்திய மொழி ஆகிறது. அது இந்தியும் இந்திய மொழி தானே.
அடுத்ததாக வந்து அவர் கேட்டிருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி சார், ஒன்றிய அமைச்சர்களே நம் குழந்தைகளை அறிவியலுக்கு புறம்பான மூட நம்பிக்கைகளை சொல்லி மட்டுப்படுத்துவது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்லை, இது எப்படி மட்டப்படுத்துவதாகும்? நான் என்ன கேட்கறேன்னா, அப்படி மட்டப்படுத்தி இருந்தாக்கா மக்கள், இதெல்லாம் நீங்க மக்கள் கேட்கிற கேள்வின்னு சொன்னார் இல்லையா? இதுதான் மக்கள் கேட்கிற கேள்வி.
ஆமா, மக்கள் மனதில் இருந்து கேட்கிறார்கள்.
மனதில் இருக்க, அதான் மக்கள் மனதில் இருந்தாலும் இவர் மக்கள் மனதில் புகுந்து போய் பார்த்த மாதிரியும் இவர் மக்கள் இப்படி இவர் சொன்ன மாதிரி இந்த கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன கேட்கறேன்னா, சென்ற வருடம் 6000 கோடிக்கு, அதாவது இவங்க சொல்லக்கூடிய மூட நம்பிக்கையான தீபாவளி பண்டிகை, இவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நான் தீபாவளிங்கிறது மூட நம்பிக்கை. இந்த ஆண்டி முத்துராசா சொல்லுவார், எப்படி வந்துட்டு பன்றியும் மனிதனும் வந்து உறவு வைத்துக் கொண்டு எப்படி குழந்தை பிறக்க முடியும்? அவர் பேர் நரகாசுரன். அந்த நரகாசுரன் ஒரு வரம் வாங்குறான். அந்த நரகாசுரனை அழிப்பதற்காக கிருஷ்ணர் அவதாரம் எடுத்து இவரை கொல்றாரு, பூமியை தட்டையாக்குறாரு, சுருட்டினாரு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் நம்பிக்கைக்குரிய விஷயமான்னு கேட்டார். அது மக்கள் கேட்கறாங்கன்னு மு.க. ஸ்டாலின் சொல்றாரு. இது மூட நம்பிக்கையான விஷயம் மு.க. ஸ்டாலின் சொல்றாரு. நான் என்ன கேட்கறேன்னா, சென்ற வருடம் 6000 கோடிக்கு பட்டாசு விற்பனை. எவ்வளோ? 6000 கோடிக்கு. இந்த வருடம் 7000 கோடிக்கு விற்பனை. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நீங்க தடை விதிச்சீங்க, சுப்ரீம் கோர்ட் தடை விதிச்சது, பட்டாசு இத்தனை மணி நேரம் தான் வெடிக்கணும், இத்தனை மணி நேரம் வெடிக்கணும்னு. ஆனா கடந்த 2 வருடமாக பட்டாசு விற்பனை அதிகமாகுதுன்னு சொன்னாக்கா மக்கள் இந்த மூட நம்பிக்கை ஏற்றுக்கொண்டார்கள் என்று வைத்துக் கொள்ளலாமா? அப்போ இது மூட நம்பிக்கை என்றால் மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? இது நம்பிக்கை சார்ந்த விஷயம், இது கடவுள் சார்ந்த விஷயம், சரிங்களா? இப்போ 2000 வருஷமாக ஒருத்தர் உயிர் தெழுவார் உயிர் தெழுவார்னு ஒரு குரூப்பை நம்பிட்டு இருக்காங்க. அது அவங்க நம்பிக்கை. இயேசு கிறிஸ்து மீண்டும் பிறப்பார், இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்பவங்க யாரு? அவர் உயிரோடு தான் இருக்கிறார், பிறப்பார் என்று சொல்பவர்கள் வந்து கிறிஸ்டியன்ஸ் இல்லைங்களா? இயேசு கிறிஸ்து பிறக்கவே மாட்டார், செத்தவர் செத்தவன் தான் சொல்றவங்க யூதர்கள். அப்போ அந்த ஒரு கடவுளுக்கு 2 நிலைப்பாடு அவங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ இயேசுநாதருக்கு பர்த் சர்டிபிகேட் இவர் பார்த்தாரா? ஆண்டிமுத்துராசா பார்த்தாரா? இல்ல நபிகள் நாயகத்தோட பர்த் சர்டிபிகேட் ஆண்டிமுத்துராசா பார்த்தாரா? இன்னைக்கும் கூட நீங்க வந்துட்டு மெக்காக்கு போனீங்கன்னு சொன்னாக்கா மெக்கால வந்துட்டு அவங்க தொழுகை முடித்து விட்டு சாத்தான் மீது கல்லெறியும் ஒரு பழக்கம் உண்டு. அது மூட நம்பிக்கையா இல்ல நல்ல நம்பிக்கையா? அதெல்லாம் நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா? அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டீங்க. தனது மதத்தையும் தனது கடவுளையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், அதாவது ஒண்ணு எங்க மதத்தை நீங்க ஏத்துங்க, இல்ல எங்களுக்கு வரி கட்டணும், இல்ல எங்க கடவுளை நீங்க வணங்கணும். இப்படி பண்ணலன்னு சொன்னாக்கா அவனை கழுத்தில் வெட்டு, கண்ணில் வெட்டு, காதில் வெட்டு, மூக்கில் வெட்டு என்று குரான்ல சொல்லியிருக்கு. அப்ப அதெல்லாம் மூட நம்பிக்கை கிடையாதா? அதெல்லாம் நல்ல நம்பிக்கையா? அப்போ ஒரே ஒரு மதத்தை மட்டும் வைத்துக் கொண்டு இல்ல இது இன்னொன்னு கேட்கிற பாருங்க, தீபாவளி பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லல யாரு? ஏன்னா அது வந்து மூட நம்பிக்கை. ஓணம் பண்டிகை எப்படி சொல்றாரு? ஓணம் பண்டிகை வாமன அவதாரம், ஓணம் பண்டிகை வாமன அவதாரம்.
கண்டிப்பா.
அதுலயே வந்துட்டு ஒரு காலை வெட்டி பூமியில வைப்பாரு, ஒரு காலை வந்துட்டு கடல்ல வைப்பாரு, இன்னொரு 3 அடி நிலம் இன்னொரு அடி நிலம் கேட்கும் என் தலையில வைங்க அப்படின்னு சொல்றதும் ஒரு அவதாரம். அப்படி ஒரு கால் எடுத்துட்டு போய் பூமியில வைக்க முடியுமா? ஒரு கால் எடுத்துட்டு போயிட்டு நீங்க வானத்துல வைக்க முடியுமா? அப்ப அது மூட நம்பிக்கை கிடையாதா? அப்ப ஓணம் பண்டிகைக்கு மட்டும் உங்க மு.க. ஸ்டாலின் உங்க நொன்ன வாழ்த்து சொல்றாரு எப்படி? அப்ப அதுவும் மலையாளத்துல சொல்றாரு எப்படி?
இப்போ உதயநிதியுமே வந்து தீபாவளிக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாரு சார்.
அப்ப
நம்பிக்கை இருப்பவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி.
ஆமா, அது இல்லைங்க, நம்பிக்கை இருப்பவர்கள் வாழ்த்துக்கள்னாலே பெரும்பான்மையா இருக்கக்கூடியவங்க யாரு? இந்தியாவில 80% இருக்கக்கூடிய நபர்கள் யாரு? இந்துக்கள். எல்லோரும் நம்பக்கூடிய பண்டிகை இன்னைக்கு அதுதான். நாங்க அடிக்கிற அடி, நாங்க உதைக்கிற உதை, இன்னைக்கு வாழ்த்துக்களே சொல்ல மாட்டேன்னு சொன்னவங்க நம்பிக்கை இருக்கவங்க கொண்டாடலாம்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு. இன்னும் வருங்காலத்துல மூட நம்பிக்கை என்று சொன்னவர்களே தீபாவளி பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லக்கூடிய காலம் வரும்.
பெரியாரின் பாசறையில் வந்து நானும் வளர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்களே வந்து தீபாவளி அன்னைக்கு வந்து பட்டாசு வெடிச்சு புது சட்டை போட்டுட்டு அவர் கொண்டாடின வீடியோக்கள் எல்லாமே வெளியாக இருந்தது. சரி, இப்படி இவங்க கூட்டணிக்குள்ளேயே மாற்றுக்கள் வந்து கருத்துக்கள் இருக்கு. ஆனா தமிழக அரசு எந்த அடிப்படையில் வந்து தீபாவளிக்கு மது விற்பனை 600 கோடி அப்படின்னு டார்கெட் பண்றாங்க?
670 கோடி.
இல்ல சார், 600 கோடின்னு தமிழக அரசு டார்கெட் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு விற்பனை ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இலக்கை வச்சிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு வந்து சேல் ஆனது வந்து 786 கோடி சேல் ஆயிருக்கு.
790 கோடி.
இப்ப எப்படி இவங்க யாரை வைத்து இப்படி ஒரு டார்கெட் பண்றாங்க?
இல்ல அதுதான், அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் ரெண்டு விஷயத்துலதான் ஓடுது.
மக்களை வந்து குடிக்க வைக்கணும் அப்படிங்கறதுனாலயா?
குடிக்க வைக்கணும் பண்டிகையை, அதாவது பட்டாசு வெடிக்க 2 மணி நேரம், குடிக்கிறதுக்கு 24 மணி நேரம். இந்த அரசோட நிலைப்பாடு இதுதான். இந்த தமிழக அரசோட நிலைப்பாடு இதுதான். நீ வந்து உன்னுடைய பண்டிகையை கொண்டாடுவதற்கு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய பண்டிகையை கொண்டாடுவதற்கு 2 மணி நேரம் பர்மிஷன் தரீங்க. ஆனா குடிப்பதற்கு 24 மணி நேரம் ஒயின் ஷாப்பை திறந்து வச்சிருக்கீங்க. அப்போ உண்மையிலேயே மூட நம்பிக்கை பகுத்தறிவு உள்ளவரா இவங்கன்னு கேட்கிற வருமா கேள்வி வருமா வரதா?
நிச்சயமா.
அது இல்லாம டார்கெட் வைக்கிறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை குடியார மாநிலமாக மாற்ற வேண்டும். டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி மொத்த பேரையும் குடிக்க வைத்து மூளையை மழுங்க செய்தால் மட்டும்தான் திமுக ஓட்டு போடுவான். உண்மையிலேயே மூளை உள்ளவன், அறிவு உள்ளவன், பகுத்தறிவு உள்ளவன் எவனுமே திமுக ஓட்டு போட மாட்டான். இது எதுவுமே இல்லாதவன் தான் திமுக பின்னாடி சுத்துவான். அது கொத்தடிமைகளாகத்தான் திமுக பின்னாடி இருப்பாங்களே தவிர தான் ஒரு புத்திசாலி, தான் ஒரு அறிவாளி, தான் ஒரு ஆகச்சிறந்த மனிதன் என்று நினைப்பவன் எவனுமே திமுக ஓட்டு போட மாட்டான்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கப்படுவது, இன்னைக்கு 23 நாட்களாக விஜய் வந்து வெளியே வரவே இல்லை, மக்களை பார்க்கவே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் போய் ஓடி ஒளிஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே ஐடி விங்ல வந்து விஜய்க்கான ஒரு கருத்தை போட்டிருக்காரு. ஆனா எங்களுடைய தலைவர் இன்னைக்கு வந்து மழைநீர் வந்து எங்கேயும் தேங்காமல் இருக்க பெருமை வந்து பெரிய மழை வந்தாலும் அது மட்டும் இல்லாம பருவமழை வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு களத்துல இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு துணை முதல்வர் அப்படின்னு நிறைய போஸ்டர்லாம் வந்து வெளியாகுது சார். இதை பாத்தீங்களா?
2 நாளா பெருமழை ஒன்றும் பெய்யலைங்க, விட்டு விட்டு தான் மழை பெய்யுது.
இல்ல பெருமழை பெய்யவில்லை அப்படின்னா 60 கேம்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 1.5 லட்சம் பேருக்கு வந்து மாநகராட்சி சார்பாக சுட சுட பிரியாணி போடப்பட்டிருக்கிறதுன்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கே சார்.
அதாவது 690 390 கோடி.
பெருமழை பெய்யலன்னா மக்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் போனாதானே வந்து மக்களுக்கு இப்படி ஒரு உணவை அளிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும்.
அதுதான் மேடம் இப்போ என்ன நடந்திருக்குனாக்கா, பெருமழை பெய்யலை. பெருமழை பெய்யாமையே நீ தண்ணி தங்குற நிலைமை இங்கே சென்னையில் வந்துருச்சு. அப்போ பெருமழை பெஞ்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னொன்று, 6390 கோடி மழைநீர் வடிகால் வாரியம், மழைநீர் வடிகால் அமைப்பதற்கு 6390 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3310 கிலோமீட்டருக்கு இது, அதாவது இந்தியாவை சுற்றி, தமிழ்நாட்டை சுற்றி மழைநீர் வடிகால் இந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. சென்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 190 கோடி மழைநீர் வடிகால் வாரியம் சார்பாக. அது மட்டும் இல்லாமல் மேம்பாலங்கள் மற்றும் கால்வாய் இவங்க சார்பாக ஒரு 85 கோடி, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் சார்பாக ஒரு 200 கோடி, கிட்டத்தட்ட ஒரு 450 கோடி இது இல்லாமல் தனியாக ஃபண்டு வந்திருக்கு. எதுக்கு? மழைநீர் வடிகால் வாரியம், மழைநீர் வடிகால் அமைப்பதற்கோ மழை தண்ணி தேங்காய் அமைப்பதற்கோ இப்போ கொடுத்துருக்கிறது 490 கோடி இப்போ சமீபத்தில்.
ம்.
இதுக்கு முன்னாடி போன வருஷம் உங்களுக்கு தெரியும் 4000 கோடி ஒதுக்குனாங்க.
எதுக்கு இந்த மழை நீரை வந்து தேங்காம பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அன்னைக்கு என்ன சொன்னாங்க, 50% பணி முடிந்து விட்டதுன்னு சொன்னாங்க. சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் கூட இன்னும் பணி நடைபெற்று கொண்டிருக்குது, இன்னும் பணி நடைபெற்று கொண்டிருக்குதுன்னு தான் சொல்றாங்களே தவிர,
ஆமா. கே நேரு அவர்கள் சொல்றாரு, இந்த மெட்ரோனாலதான் வந்து மழைநீர் எங்கேயும் வந்து வடிய மாட்டேங்குதுன்னு சொல்றாரு.
இல்ல மெட்ரோக்கு அதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு?
அவர் தான் சார் சொல்றாரு.
அதுதான் அதை அவர் சிந்திக்கணும். அதாவது அதை அவர் சொன்னா நம்புறதுக்கு நம்ம ஒன்றும் முட்டாள் கிடையாது. மெட்ரோவுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? சென்னையில மெட்ரோ கிட்டத்தட்ட ஒரு சைடு ஃபுல்லா மெட்ரோ முடிஞ்சிருச்சு. இன்னொரு சைடுல பாத்தீங்கன்னாக்கா மழைநீர் தேங்காத இடத்துல மெட்ரோ நடந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? வேளச்சேரியில உங்களுக்கு மெட்ரோ முடிஞ்சிருச்சு, சரிங்களா? உங்களுக்கு மேடவாக்கத்தில் ஓரளவுக்கு மெட்ரோ முடிச்சிட்டாங்க. உங்களுக்கு சென்னை சிட்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ஃபுல்லா டோட்டலா 100% முடிஞ்சு போக்குவரத்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி சென்னையில எப்படி தண்ணி தேங்குது? அப்ப சென்னையில மவுண்ட் ரோட்ல தண்ணி தேங்குது, சென்னையில திருவெட்டூர்ல தண்ணி தேங்குது, சென்னையில பாத்தீங்கன்னாக்கா கொளத்தூர்ல தண்ணி தேங்குது, சென்னையில பாத்தீங்கன்னாக்கா இங்க ஈக்காடு தாங்கல், இங்க ஆலந்தூர்ல எல்லாம் தண்ணி தேங்குது. அப்ப இங்கெல்லாம் மெட்ரோ முடிச்சிட்டாங்களே, முடிச்ச இடத்துல ஏன் தண்ணி தேங்குது? அப்போ அதுக்கு இவர் பதில் சொல்லணும்ல.
கண்டிப்பா
அப்ப மெட்ரோ முடித்த உங்களுக்கு தெரியும், மெட்ரோ இன்னைக்கு ஒரு வழித்தடம் முடிஞ்சிச்சு, அந்த வழித்தடத்துல எல்லாத்துலயுமே இன்னைக்கு தண்ணி தேங்கக்கூடிய நிலைமை தானே இருக்கு. தமிழ்நாடு மட்டும் சென்னையில 100%, அதாவது 20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலே, வழக்கமா 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா மட்டும்தான் மழை நீர் தேங்கும் அளவுக்கு ஒரு இருக்கும். ஆனா இன்னைக்கு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே இன்னைக்கு வந்துட்டு மழை நீர் தேங்கக்கூடிய நிலைமை. ஏன்னு கேட்டா ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிப்பு யாருமே இவங்க அகற்றுறது கிடையாது. கோர்ட்டு நிறைய முறை உத்தரவிட்டும் கூட இன்னைக்கு காலேஜ் நிறைய பேர் இன்னைக்கு திமுக காரன் வச்சிருக்கான். அவன் எல்லாம் எங்க வச்சிருக்கான்னா காலேஜ் ஏரியில வச்சிருக்கான். அதாவது ஒரு மழை நீர் வருதுனாக்கா அது வடிகால் வெளியே எங்க போகும்? ஏரிக்கு தான் போகும் இல்லையா? அந்த ஏரியில நீ காலேஜ் கட்டி வச்சிருந்தாக்கா அந்த தண்ணி எங்க போகும்? ரோட்ல தான் நிற்கும், மக்களோட வீட்டுக்கு தான் போகும்.
கண்டிப்பா
உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அந்த மழை நீர் தண்ணி போகணுங்கிறதுக்காக ரேஸ் கோர்ஸ்ல மிகப்பெரிய அளவுல பள்ளத்தை தோண்டி வச்சிருக்காங்க. அந்த தண்ணியை வந்து அங்க போய் சேர்க்கறதுக்கு. ஏன் கடல்ல சேர்க்கறது தானே. இப்போ வழக்கமா என்ன பண்ணுவோம், ஆத்துல இருந்து தண்ணி எக்ஸ்ட்ரா வந்தாலும் சரி மழை நீர் வந்தாலும் அதை வந்து கடலோட முகத்துவாரம் அமைச்சு அந்த முகத்துவாரத்துல தான் தண்ணி, அது எவ்வளவு தண்ணி கொடுத்தாலும் கடல் உள்வாங்கிக்கும்.
கடலுக்கு தான். கண்டிப்பா.
ஆனா இவங்க ஒரு புதுசா ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணி இன்னைக்கு ரேஸ் கோர்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா, ரேஸ் கோர்ஸ்ல மிகப்பெரிய பெரிய பள்ளங்களை தோண்டி அந்த மழை நீரை வந்துட்டு அதுல விடுறதுக்கான ஏற்பாடுகள் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கோர்ட் ஏற்கனவே தடை விதிச்சிருந்தாங்க, கீழ் கோர்ட் அதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க, அந்த இடத்துல அது மாதிரி நீங்க பண்ணக்கூடாதுன்னு. ஆனா இன்னைக்கு ஹைகோர்ட்டுடைய தனி நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னாக்கா, இல்ல இதுக்கு நாங்க தடை விதிக்கிறோம், தண்ணி அங்க நீங்க சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு அவங்க ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன மாதிரி நிலைப்பாடு?
இல்ல மேம்பாலத்திலே தண்ணி சேர்த்து வச்சிருக்காங்களே சார், கோவை மேம்பாலத்துல இப்ப புதுசா ஓபன் பண்ணாங்களே ஒரு மேம்பாலம், அதுல வந்து தண்ணி தேங்கி நிக்குது.
ஆமா, மேம்பாலத்தை இவங்க எல்லாத்துலயுமே சேர்ப்பாங்க இவங்க. அதான் மேம்பாலத்துல தண்ணி தேங்கினா எந்த அளவுக்கு இவங்க கட்டுமானம் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு இவங்களோட விஞ்ஞானம் பண்ணியிருக்காங்க நீ பாருங்க.
கண்டிப்பா.
அதான் நீ நம்ம மக்கள் யோசிக்கணும், இதெல்லாம் மக்கள் யோசிக்கணும்.
ம்.
அப்போ கடலுக்கு போக வேண்டிய நீரை இன்னைக்கு நீங்க ரேஸ் கோர்ஸ்ல எடுத்து போய் விடுறீங்கன்னு சொன்னா இது என்ன மாதிரியான நிலைப்பாடுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
கண்டிப்பா சார். நான் எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன கேள்வி இருந்துட்டே இருந்தது சார். நான் ஏற்கனவே திருமாவளவன் பத்தி வச்சேன். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல குண்டாஸ் போட்டிருந்தாங்க. அவர் இப்ப இந்த 2 நாட்களுக்கு முன்னாடி அந்த குண்டாஸை வந்து நீக்கிட்டு வந்திருக்காரு.
ரத்து பண்ணிட்டாங்க.
இப்ப திருமாவளவனுக்கு ஒரு சின்ன ஒரு பயம் ஏற்பட்டு இருப்பதாக ஒரு தகவல் வெளியா இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அடிக்கு மேல அடி திருமாவளவனுக்கு வந்து விழுந்துகிட்டே இருக்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து திருமாவளவன் கண்டிப்பா அரசியல்ல இருக்க மாட்டாரு, அது வந்து லாய்க்கே இல்லாத ஒண்ணு அப்படின்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க சார். அதுக்கு அவர் ஐபிஎஸ்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் திருமாவளவன் வந்து ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். என்ன காரணம்? திருமாவளவன் பாஜகவில் இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்க காரணம் என்ன? அது முக்கியமா அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயம், அண்ணாமலை சொன்னதாகத்தான் அங்கிருந்த ஒரு பத்திரிகையாளரே கிடையாது, அவன் வீடியோ எடுத்து போட்டிருக்கான் அப்படின்னு அவர் எல்லாம் சொல்றாரு. இது என்ன சார் நிலைப்பாடு? எனக்கு புரியல.
இவர் வந்து 15வது செஞ்சுரியில் இருக்காருன்னு நினைக்கிறேன். இது வந்து 21வது செஞ்சுரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சிசிடிவி கேமரா எல்லா இடத்துலையுமே இருக்கு. எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் மொபைல் இருக்கு,
இல்ல கோர்ட்டே அதை சொல்லியிருக்கு. ம் ம்
மொபைல் இருக்குது. அதாவது இனி இன்னும் 15வது செஞ்சுரியில் இருந்தாக்கா அது நாங்கள் பொறுப்பு கிடையாது. உங்களுக்கு மூளை வளர்ச்சி குன்றியவராகத்தான் இன்னைக்கு திருமாவளவன் இருக்கிறார். ஒன்னே ஒன்று நாங்கள் சொல்கிறோம் கேட்டுங்க. திருமாவளவன் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கிறார்னா அதற்கு அண்ணாமலை எதிர்த்தது தான் முக்கிய காரணம். அண்ணாமலை ஒருத்தன் பேசுறான் மதுரையில, டேய் அண்ணாமலை அப்படி இந்த அளவுக்கு தான் நீ மரியாதை கொடுத்து வளர்த்துருக்கிற உன்னுடைய கட்சி நிர்வாகிகளை.
இல்ல அவர் சொல்லியிருந்தாரு செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
செருப்பால் அடிப்ப, பிரதமர் காரை நான் மறிப்பேன். நான் என்ன கேட்கிறேன், ஆண்மை உள்ள விடுதலை சிறுத்தைகள் எவனாவது உன் கட்சியில இருந்தீங்கன்னா, எவனாவது உன் தலைவனையும் சேர்த்தான் கேட்கிறேன், அண்ணாமலையை தொட்டுப்பாரு, முடிஞ்ச அண்ணாமலை தொட்டுப்பாரு. இல்ல கான்வாயில ஒண்ணும் பண்ண வேணாம், நீ பிரதமர் காரெல்லாம் மறிக்க வேணாம், பிரதமரோட கான்வாயில நீ உள்ள பூந்து பாரு, உள்ள போய் பாரு. அதுக்கப்புறம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, நீ ஒரு 10 லட்சம் பேர் இருப்பியா தமிழ்நாட்டுல? விடுதலை சிறுத்தைகள்னா ஒரு 10 லட்சம் பேர் இருப்பீங்களா? 16 கோடி பேர் இருக்கிறாங்க முழுக்க முழுக்க பிஜேபி காரன். அடுத்து உங்க தலைவர் கர்நாடகா போவானாமா தேர்தல் பிரச்சாரத்துக்கு? அடுத்து நீ பிரதமர் மேல கையை வச்சுட்டு அண்ணாமலை மேல கையை வச்சுட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள உன்னுடைய திருமாவளவன் நுழைஞ்சிருவாரா உள்ள?
இல்ல சவால் விடுறீங்களா?
ஆமா, அவங்க வீட்டுல சவாலு முடிஞ்சா நீ தீபாவளி கொண்டாட முடியுமா?
ம்
என் தலைவர் மேல கை வச்சா தீபாவளி கொண்டாட முடியுமா? நீ எப்படி கேப்ப?
சார்
வேட்டி கட்டி ஒருத்தர் நடக்க முடியாது பிஜேபி காரன், நீ எப்படி கேப்ப?
ஏன் சார் நீங்க தான்
உனக்கு இருக்கிற திமிரு எனக்கு இருக்காதா? உனக்கு பிசிஆர் ஆக்ட் பாயினாக்கா என் மேல பிசிஆர் ஆக்ட் பாயும்.
பாஜக தான் வந்து விசிகா வந்து திமுகல இருந்து வெளியே வரணும், தங்களுடைய கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்குது. அப்படி எதிர்பார்க்கறதுனால இன்னொரு தீபாவளி கூட கொண்டாடுவாங்க நாங்க வெளியே வந்துட்டா அப்படின்னு அவர் சொல்றாரு சார்.
தப்பு கிடையாது, தப்பு கிடையாது, தப்பு. இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க?
எங்களை எதிர்க்கிறதே பாஜகவுக்கு வேலையா போயிடுச்சுன்னு சொல்றாரு
இல்ல இல்ல, ஆமா, இப்ப நீங்க மட்டும் என்ன சொல்றீங்க? எங்களுக்கு கொள்கை எதிரில இருந்து எல்லாமே எங்களுக்கு கொள்கை எதிரி மட்டுமல்ல, எங்களுக்கு முதல் எதிரியே பிஜேபி தான் அப்படின்னு நீங்க சொல்லியா? அப்படி சொல்லும் போது நாங்களும் இதை சொல்றதுக்கு ஒண்ணு தப்பு கிடையாது. அதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? சூடு சொரணை உள்ள எந்த பிஜேபி காரனும் விஜய் இவ்வளவு பேச்சு பேசின பிறகு அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டான்னு சொல்றீங்க, சொல்றாரு திருமாவளவன். நான் என்ன கேட்கறேன், நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? ஈழத்தமிழர்களை கொன்ற காங்கிரஸ் உடைய பிணம் கூட கூட்டி வைக்காது, திமுக உடைய பிணம் கூட கூட்டி வைக்காதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீ பிணம் கூட்டி வச்சிருக்கிறா இல்ல மனிதன் கூட்டி வச்சிருக்கிறானா? நீ எப்படி கூட்டணி வச்சாப்ப? அசிங்கமா இல்ல உனக்கு? வெக்கமா இல்ல உனக்கு?
சார்.
பிசிஆர் என்ற ஆக்ட் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு நீங்க பிஜேபி காரனை மிரட்டிட்டு இருந்தீங்கன்னு சொன்னாக்கா, உண்மையிலே சொல்றேன், திரும்பவும் நாங்க சொல்றோம் கேட்டுங்க, தமிழ்நாட்டு மட்டுமல்ல எங்குமே விடுதலை சிறுத்தைகளோட தொண்டர்களும் சரி தலைவனும் சரி நடமாட முடியாது. இதை நாங்க எச்சரிக்கையா சொல்றோம். என்ன எவ்வளவு போன் பண்ணி மிரட்டுவீங்க நீங்க எல்லாரும்? நீங்க அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கிறா, நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? நான் கேக்குறேன், இந்தியா ஃபுல்லா இருக்கிறோம் நாங்க. ஏற்கனவே ஒரு தடவை ஓட விட்டுருக்காங்க. யார? திருமாவளவன் கர்நாடகால பிரதமரை தவறாக பேசியதற்காக ஓட விட்டுருக்காங்க. இன்னைக்கு நீ பிரதமரை இன்னைக்கு வழிமறிச்சு நீ எதனா பண்ணுவேன்னு சொன்னா சும்மா விடுவாங்களா உன்னை? சும்மா விடுவாங்களான்னு கேக்குறேன்.
16 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்ற நீங்க ஏன் ஒரு சின்ன கட்சியை பார்த்து ஏன் இந்த அளவுக்கு வந்து கொந்தளிக்கிறீங்க, பயப்படுது?
நாங்க கொந்தளிக்கலைங்க, நாங்க கொந்தளிக்கல.
பாஜக பயப்படுதா?
எங்க பிஜேபியை பத்தி பேசினாதான் அவங்க கட்சி பெரிய ஆளாக முடியும், அவங்க தொண்டர்கள் பெரிய ஆளாக முடியும் அவங்க நினைக்கிறாங்க. அவங்க வந்துட்டு நாங்க வந்து அவங்க நினைக்கல, நாங்க போய் அவங்கள சீண்டல, சீன்றது அவங்க. அவங்க ஒரு வக்கீல் அடிக்கிறாங்க, ராஜீவ்காந்தி என்ற ஒரு வக்கீல் அடிக்கிறாங்க. இதுல அண்ணாமலை எங்க வந்தாரு, இதுல பிஜேபி எங்க வந்தது, இதுல RSS எங்க வந்தது? அப்போ RSS தான் இதற்கு காரணம், பிஜேபி தான் இதற்கு காரணம், அண்ணாமலை தான் இதற்கு காரணம் யார் சொல்றா? அப்ப யார் சீண்டி சண்டை வலிக்கிறா? யார் வந்து யாரை நோன்றா? இதற்கெல்லாம் யாருங்க காரணம்? நீ உன் கொழுப்பு, உன் தொண்டர்களுடைய கொழுப்பு, நீ ரவுடி பசங்களை வளர்த்து வச்சுக்கிற, நீ திருட்டு பசங்களை வளர்த்து வச்சுக்கிற, நீ மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு மொத்த பேரும் உன் கட்சியில தான் இருக்கிறான். நீ ஏன் ஒருத்த மேல 10 வழக்கு இருக்கணும்னு சொல்ற, நீ கல் எடுத்து அடி பஸ் மேலன்னு சொல்ற, நீ வந்துட்டு கலவரம் பண்ணுன்னு சொல்ற, எல்லாமே நீ சொல்லி கொடுக்குற. நான் டெல்லியில இருந்து கொண்டே தென் மாவட்டங்களை பத்த வைப்பேன்னு சொல்ற. அப்போ கலவரத்தை தூண்டுறதும் நீ தான், கலவரத்தை உண்டு பண்றது நீ தான், உன்னுடைய தொண்டர்களை வந்துட்டு சண்டை போட சொல்றது நீ தான், ரவுடிசம் பண்ண சொல்றது நீ தான், எல்லாமே நீ பண்ணிட்டு பிஜேபி காரன் பண்ணிட்டான், பிஜேபி காரன் பண்ணிட்டானாக்கா பிஜேபியை தொட்டா நீ கெட்ட. இவ்வளவுதான் நாங்க எச்சரிக்கிறோம். இந்த சும்மா போன் பண்ணி மிரட்டுறது, சும்மா இந்த வந்து கமெண்ட்ல வந்து மிரட்டுறது, இதெல்லாம் நிறுத்திங்க,
சார், கோர்ட்டே வந்து திருமாவளவனுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு தலைவன் இந்த மாதிரிலாம் செய்யலாமா, ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய பண்பு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து திருமாவளவன் அந்த விசிகாவே வந்து ஒரு பொருட்டாகவே வந்து நீதிமன்றத்துடைய கேள்விகள் எடுத்துக்கவே இல்லையே.
எடுத்துக்காதுங்க. ஏங்க அவங்க ஆளுங்க இந்த திமுக கூட்டணிக்கு அடிமையா இருக்கிறாங்க. திமுக கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகளோட ஓட்டு வேணும், அதனால அவங்களும் கேள்வி கேட்க மாட்டாங்க. யாரு? திமுகவும் சரி. ஆனா இன்னைக்கு திமுக முதல்ல மாதிரி இல்ல. திமுக விடுதலை சிறுத்தைகளை கூப்பிட்டு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. திருமாவளவன் இதோட நிறுத்திங்க, நீங்க உங்களால கெட்ட பேர் ஆகுது இந்த ஆட்சிக்கு, ஜெயிக்க வேண்டிய நிலைமையில கூட தோக்க வேண்டிய நிலைமைக்கு நாங்க வந்துருவோம் போல் இருக்கு. ஏன்னா உன் ஜாதிக்காரனை நீ அடிக்கிற, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணா வந்து அவங்க ஜாதிக்காரன், அவரையும் நீ அடிக்கிற, முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவனையும் நீ அடிக்கிற, அப்ப நீ யார் நீ?
ஆமா, கண்டிப்பா
அப்ப அந்த கேள்வி கோர்ட்டு மட்டும் இல்ல, மு க ஸ்டாலின் அவர்களும் கேட்டிருக்காரு. இதோட நிறுத்திக்கணும், இதுக்கப்புறம் இன்னொரு புகாரோ இன்னொரு சண்டையோ நடக்கக்கூடாது, நடந்தா அதுக்கான விபரீதம் வேற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பாஜகவை மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகள் இப்படி பண்ணி உங்களுக்கு தெரியும். நேற்று வேலூர்ல கார்த்தியாயினி பொதுச் செயலாளர் அவங்க போயிருக்கிறாங்க. எஸ்என்இயோடைய மாநில தலைவர் வந்து சம்பத்ராஜன் போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொடியை கிழிச்சு இருக்கிறாங்க, பேனரை கிழிச்சு இருக்கிறாங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அப்போ இந்த வன்முறையாளர்களை ஏன் இந்த அரசு தடுக்க மறுக்குது? ஏன் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
கண்டிப்பா
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் உடனே PCR act போட்டு உள்ள போறீங்களே, நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் அக்கிரமம் அநியாயம் செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும் தான் நீங்க தலையாட்டுவீங்களா? அவங்களுக்கு மட்டும் தான் ஆதரவா இருப்பீங்களா? நேற்று அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இது ஜனநாயக நாடுங்க. தமிழ்நாடு என்பது ஜனநாயக நாட்டுல ஒரு அங்கம். அங்க வந்து நாங்க கொடியேற்றுவோம், நாங்க வந்துட்டு கூட்டம் போடுவோம், பொதுக்கூட்டம் நடத்துவோம், அரங்கம் கூட்டம் நடத்துவோம், எங்க விருப்பம். நாங்க ஒரு தேசிய கட்சி, ஆளுங்கட்சி. இப்ப ஒரு ஆளுங்கட்சிக்கே நீங்க இவ்வளவு பெரிய சவாலா நீங்க வந்துட்டு பேனரை கிழிக்கிறீங்க, கொடியை கழட்டி போடுறீங்க, விரல் நீட்டி பேசக்கூடாதுன்னு ஒருத்தன் சொல்றாங்க விரல நீட்டி பேசாதன்றான். யாரா நீங்க? நாங்க ஏன் விரல நீட்டி பேசக்கூடாது?
கண்டிப்பா.
நீ ஏன் கொடியை கிழிப்ப, பேனரை கிழிப்ப, நாங்க விரல நீட்டி பேசக்கூடாதா? இந்த முறை விரல் நீள்கிறது, அடுத்த முறை பண்ணி பாருங்க என்ன நீள்கிறது நாங்க சொல்றோம்.